நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமிக்க ஜமியத் உலமா சேலம் செயற்குழு உறுப்பினர்கள், இந்த மஜ்லிஸுடைய தலைமை ஹஜரத் மௌலானா காரி அப்ரார் அஹ்மத் சாப் தாமத் பர்காத்துஹும், நம்மளுடைய இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஹஜரத் மௌலானா மன்சூர் காஷ்மி சாஹிப் தாமத் பர்காத்துஹும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலாவுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் தாலா நம்மளை வந்து இந்த ஒரு ஒரு பாபர்க்கத், ஒரு பர்க்கத்தான ஒரு மஜ்லிஸ் அல்லாஹ் தாலா சேகரிச்சிருக்கிறாங்க. ஜமியத் உலமா ஹிந்த் முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகளை உள்வாங்கிய அடங்கிய ஜமியத் உலமா ஹிந்த் பல துறைகள் அதுல இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு துறை தான் இந்த ஜமியத் ஸ்டடி சென்டர். இது ஆரம்பிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபதுல. ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்பு மதரசாக்கள்ல வந்து உலக கல்வி என்பது ஒரு ஒரு பேசும் பொருளா இருந்தது, ஒரு கேள்விக்குறிதான், மதரசாக்கள்ல உலக கல்வியா அப்படிங்கிற மாதிரி பல கருத்து வேறுபாடுகள், பல உலமாக்களுடைய கருத்து வேறுபாடுகள். நம்ம மதரசால நம்ம உலக கல்வியை கொண்டு வர மாட்டோம், அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அது சரியில்லை, தீனுடைய கல்வி மார்க்க கல்வியில வந்து குறைபாடு வந்துரும், அந்த மாதிரியான பல கருத்து வேறுபாடுகள் இருந்தது பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்பு. ஆனா அங்கங்கே தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க அவங்களுடைய மதரசாக்கள்ல தன்னுடைய மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்க வந்து உலக கல்வியை கொடுத்து கொண்டுதான் இருந்தாங்க. சிலர் வந்து தான் மதரசாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல், அந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்ல பேசி அட்மிஷனும் வாங்கி வாரத்துல ரெண்டு நாள் நம்ம நம்ம மாணவர்களுக்கு அனுப்புவோம், எக்ஸாம்ல நீங்க அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு திட்டம் அவங்க வச்சு அவங்க செயல்படுத்தினாங்க. சிலர் வந்து ஒரு தேர்ச்சி பெற்ற ஆசிரியரை மதரசாலேயே வச்சு டெய்லியும் ஒரு மணி நேரம் அவங்களுக்கு வந்து உலக கல்வியை போதித்தாங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க அங்கங்க சின்ன லெவல்ல செஞ்சுட்டு இருந்தாங்க. ஜமியத் உலமா காலத்துடைய அவசியத்தை கருதி நம்மளுடைய நாட்டுடைய நிலைமைகள் எப்படி போய் கொண்டிருக்கு, எப்படியெல்லாம் நம்மளை வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. நம்மளுடைய முஸ்லிம்கள் வந்து அரசாங்க துறையிலும் சரி கல்வித்துறையிலும் சரி பெரிய பெரிய லெவல்ல வந்து அவங்க வந்து பங்கு வகிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜமியத் உலமா வந்து கவலைப்பட்டு இந்த முயற்சியை நாம வந்து விரிவாக்கணும்.
இது வந்து ரொம்ப குறுகிய ஒரு இதுல இருக்கு. இதை வந்து நாம வந்து விசாலப்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்கள்லையும் ஒவ்வொரு மாணவரும் உலக கல்வியை அவர் வந்து கண்டிப்பா அவர் வந்து அவருக்கு வந்து உலக கல்வி போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஜமியத் உலமா அல்ஹம்துலில்லாஹ் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில நடந்தது. ஹஜ்ரத் மௌலானா காரி உஸ்மான் சாப் மன்சூர் புரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தலைமையில அந்த தேசிய செயற்குழு கூட்டம் நடந்தது. அதுல வந்து ஜமியத் உலமாவுடைய இந்த ஒரு பில் பாஸ் பண்ணாங்க அவங்க. நாம வந்து ஜமியத் ஓபன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த செயற்குழுல ஒப்புதல் வாங்கப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் கட்டமாக ஜமியத்துடைய அந்த மூத்த தலைவர்கள் இதை வந்து எப்படி கொண்டு போகணும், எப்படி நாம வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு உலக கல்வியும் கொடுக்கணும், எந்த ஒரு அகைன்ஸும் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ஐஓஎஸ் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு நேஷனல் ஓப்பனிங் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு துறை இருக்கு, National Institute of Open Schooling அப்படின்னு சொல்லி. அதன் மூலியமா நம்மளுடைய மாணவர்களுக்கு நாம வந்து அட்மிஷன் வாங்கி அவங்களுக்கு நாம கொடுத்துட்டோம்னு சொன்னா கல்வியோட ஒரு ஆதாரமும் வந்துடும். இவர் டென்த் டுவெல்த் படிச்சு முடிச்சிருந்தாருன்னு சொன்னா அதோடைய மார்க் ஷீட்டு, அதோடைய சர்டிபிகேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாவே வந்துடும். இதற்காக போய் அந்த என்ஐஓஎஸ் உடைய யார் பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்களோ, பெரியவங்க இருக்காங்களோ, அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி அல்ஹம்துலில்லாஹ் அந்த என்ஐஓஎஸ்ல வந்து டைரக்டா நம்ம அட்மிஷனும் வாங்கலாம் தனிப்பட்ட முறையில. அந்த என்ஐஓஎஸ் நிறைய துறைகளை வந்து கொடுத்துருக்காங்க, இவங்க மூலியமாவும் அட்மிஷன் பெறலாம் அப்படின்னு சொல்லி. சோ அந்த இடத்துல ஜமியத் உலமா வந்து தன்னுடைய பேரும் அல்ஹம்துலில்லாஹ் ஜமியத் ஓபன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இடம் வாங்கி அதன் மூலியமா அட்மிஷன்கள் நடந்தது. குறுகிய காலத்திலே அல்ஹம்துலில்லாஹ் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ் வந்து ஜமியத் உலமா அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தோம். இது ஒரு சின்ன கிராஃப், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடுக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு கிராஃப் இது. இந்தியன் முஸ்லிம் பாப்புலேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுடைய கணக்குப்படி பத்தொன்பது கோடி எழுபத்தஞ்சு, அதாவது பதினெட்டு கோடி இருந்தாங்க. ஜி, ஜி நூத்தி இருபத்தி எட்டு கோடி, நூத்தி முப்பத்தி எட்டு கோடி இந்தியாவுடைய பாப்புலேஷன்ல முஸ்லிம்களுடைய பங்களிப்பு வந்து முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினெட்டுடைய கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினெட்டு கோடி முஸ்லிம்கள் வந்து இந்தியால இருந்தாங்க. அதுல படித்தவர்கள் லிட்ரேட் வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம், அதாவது ஒரு எட்டு கோடி பேர் படித்தவர்கள், எட்டு எட்டரை கோடி. இல்லிட்ரேட் வந்து நாற்பத்தி மூணு, பதினொன்றரை பெர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய முஸ்லீம் சமூகத்துல ம-, முஸ்லீம் மக்கள் தொகை வந்து படிக்காதவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்கு கணக்குப்படி இருந்தாங்க. இப்போ இந்த கிராஃப் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய பாப்புலேஷன் வந்து இருநூத்தி நாற்பது கோடிக்கு மேல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஜி நூத்தி ஐம்பதுக்கு மேல. இதுல பாருங்க, நாலு பர்சன்டேஜ் தான் வந்து நம்ம மக்கள் தொகையில வெறும் நாலு பர்சன்டேஜ் மதர்சா ஸ்டூடெண்ட்ஸ், மதர்சால போய் கல்வி பெற்றக்கூடியவங்க வெறும் நாலு பர்சன்டேஜ். செகண்டரி அதாவது பத்தாவது அது கீழே ஆறாவது ஏழாவது முடிச்சவங்க எழுபத்தி ஒரு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். அதே போல சீனியர் செகண்டரி டுவெல்த் முடிச்சவங்க பதினாலு பர்சன்டேஜ். டிப்ளமா ஹோல்டர்ஸ் வந்து வெறும் அஹ், அரை, அரை பீசட் தான், fifty percent, zero point five zero percentage தான் வந்து டிப்ளமா ஹோல்டர்ஸ். அதே மாதிரி அஞ்சு புள்ளி இருபது பர்சன்ட் வந்து அண்டர் கிராஜுவேட் காலேஜ் டிகிரி வச்சிருக்கக்கூடியவங்க. போஸ்ட் கிராஜுவேட் மேல் படிப்புக்காக போனவங்க நாலு பர்சன்டேஜ், மூணு புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய நம்ம முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு படி எடுக்கப்பட்ட இந்த கிராஃப்.
ஒரு வண்டி T N ninety A nine double zero six, இது வண்டி கொஞ்சம் வெளியில் அங்கே நின்றுருக்கு, கொஞ்சம் நவுத்தி, அக்சஸ் நின்றுருக்கு, கொஞ்சம் நவுத்திருங்க அந்த பக்கம்.
இது, இது, இதோடைய விஷன் அண்ட் மிஷன் ஸ்டேட்மெண்ட். எதுக்காக ஜம்மியத் ஸ்டடி சென்டர் ஆரம்பிச்சோம், நம்மளுடைய இலக்கு என்ன, நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி ஜமியத் உலமா அவங்க வந்து கோடிட்டு இருக்கிறாங்க. Our our vision is to bring mainstream education within the reach of every madrasa student. ஒவ்வொரு மதரசா ஸ்டூடெண்ட்டுக்கும் அடிப்படை உலக கல்வியை கொண்டு போய் சேர்த்துக்கணும். And offer best models of both ethical and secular education. ஒழுக்க ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சமத்துவ ரீதியான எல்லா அடிப்படை கல்வி வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஜமியத் உலமாவுடைய ஒரு விஷன் இருக்கு. அவர் மிஷன் இதை எப்படி செயலாக்கம் கொண்டு வர்றது, செயல்முறை என்ன, செயல் திட்டம் என்ன, எப்படி நாம இதை வந்து நம்மளுடைய சமூகத்துக்கு கொண்டு போவோம், இதோட பலன்கள் என்ன. Our mission is to develop the talent in madrasa student to play their role as most productive and useful members of our society. இந்த இதன் இதன் மூலியமா நம்மளுடைய மதரசாவுடைய மாணவர்களுக்கு எந்த மாதிரி நம்ம மதரசாக்கள்ல தீனுடைய கல்வியில தேர்ச்சி பெற்று ஒரு ஆளுமை மிக்க உலமாக்களை நம்ம வெளியாக்குறோமோ, அவங்க அந்த தீனுடைய கல்வியை மக்களுக்கு, பொதுமக்களிடத்துல போய் எப்படி அவங்க எத்தி வைப்பாங்க, பொதுமக்களுடைய அவங்களுடைய க-, கலாச்சாரம், அவங்களுடைய கோட்பாடு, அவங்களுடைய மொழி, அவங்களுடைய துறைகள் அவங்க எப்படி பணி பயணிச்சு கொண்டு இருக்கிறாங்க, அதன் மூலியமா அதை உதாரணமா வச்சு அவங்க வந்து தீனுடைய பணிகளை போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஜமியத் உலமாவுடைய ஒரு நோக்கம்.
இதுல முக்கிய குறிக்கோளா என்ன சொல்றாங்கன்னா, to review the past glory of madrasa by giving to the society the much needed human resources and leaders in the following fields. பழைய காலத்துல வந்து எப்படி இப்ப நாம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் ஜமியத் உலமா, இதை ஆரம்பிச்சவங்க ஹஜ்ரத் மௌலானா ஹுசைன் அஹமத் மதனி, நம்மளுடைய பெரிய பெரிய மூத்த உலமாக்கள், அகாபிர் உலமாக்கள், பெரிய இவங்களும் மதரசா மூலியமா தான் வெளியாக்கப்பட்டாங்க. அவங்க எப்படி ஆளுமை மிக்க தேர்ச்சி பெற்ற ஒரு பெரிய உலமாக்களா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தான் ஊர்லயோ தான் மொஹல்லாலேயோ இல்லாம முழு இந்தியாலையும் முழு தேசத்திலையும் ஒரு மாற்றத்தை அவங்க கொண்டு வந்தாங்களோ, அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க உலமாக்கள் மாணவர்கள் மதரசா விட்டு வெளியே போகணும். அந்த பழமை எப்படி இருந்ததோ அப்படியே அதை வந்து ரிட்டர்ன் கொண்டு வரணுங்கிறது நம்மளுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள். அதுல வந்து நாம கல்வியை கொடுக்கணும், சட்டம் இந்தியாவுடைய லா நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு அவங்கள்ட்ட வந்து சோசியல் ஒர்க் அந்த சிந்தனையை சமூக சிந்-, சமூகத்துடைய, அஹ், அவங்களுக்கான ஹித்மத் செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை அவங்களுக்குள்ளார உருவாக்கணும். மாஸ் கம்யூனிகேஷன், இதுல நம்ம வந்து மாஸ் கம்யூனிகேஷன்ல இந்த, இந்த காலத்துல வந்து பிரிண்ட் மீடியா இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு, டிஜிட்டல் மீடியா இருக்கு. இதுலதான் நம்மளுடைய மாணவர்களை எப்படி தேர்ச்சி படுத்த வைக்கணும் அப்படிங்கிற இந்த எல்லா நோக்கங்களும் இதுல அடங்கியிருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த டென்த்து டுவெல்த்து எடுக்கிறோம், எதுக்கு நம்ம வந்து என்ஐஓஎஸ் தான் எடுக்கணும், வேற மூலியமா கூட நம்ம வந்து டென்த்து டுவெல்த்துடைய எக்ஸாம் நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஜமியத் உலமா அவங்க என்ன பதில் சொல்றாங்க, ஒய் ஓபன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி என்ஐஓஎஸ் மூலியமா யாராவது டென்த்து டுவெல்த் படிச்சு முடிச்சு சர்டிபிகேட் வச்சிருந்தாங்க, மார்க் ஷீட் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து அதை ஹோல்ட்ல வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸ்டேட் போர்ட்ல இருந்து எழுதுனா மட்டும்தான் நம்ம ஏத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம், ஒரு சட்டம் இருந்தது நம்ம தமிழ்நாட்டுல. அப்படிங்கிறப்போ நம்ம ஏன் ஸ்டேட் போர்டை விட்டுட்டு என்ஐஓஎஸ் ஓபன் ஸ்கூலிங் எடுக்கணும் அப்படின்னா, no interference in existing madrasa system. Already மதரசாக்கள்ல சமூக கல்வி, அதாவது உலக கல்வியை கொண்டு வரதே ஒரு பெரிய சவாலா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ எடுத்துக்கிட்டாங்க, எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இதனால அவங்களுடைய மதரசாவுடைய டைமிங்லையும் சரி, மதரசாவுடைய கல்வியிலையும் சரி எந்த ஒரு மாற்றமும் அவங்க விரும்பல. இந்த ஓபன் ஸ்கூலிங் மூலியமா எந்த ஒரு தடயமும் உங்களுடைய மதரசா சிஸ்டம்ல ஆகாது அப்படிங்கறத இவங்க சொல்றாங்க. No change in syllabus and curriculum. உங்களுடைய சிலபஸ்ல நீங்க எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர அவசியம் இதுல இல்ல. Free from additional financial burden. அடிஷ்னலா, அதாவது அதிகபட்ச பட்ஜெட் நீங்க வந்து சுமையை எடுக்கணும், பட்ஜெட் உங்களுக்கு தேவைப்படுங்கிறதுலாம் இதுல கிடையவே கிடையாது. ட்ரெயின் டீச்சர்ஸ் ஃபார் மதரசா. மதரசாவுடைய ஸ்டூடெண்ட்ஸ், மதரசாவுடைய மாணவர்களை நாம வந்து உலக கல்வி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி டீச்சர்ஸ் வச்சாதான் ஆகும். ஏன்னா சவுத்தை தவிர மற்ற நார்த் சைடா இருக்கட்டும் எல்லா இடங்கள்லயும் மதரசா மாணவர்கள் தான் அவங்களுக்கு உருது தெரியும், இல்லைன்னா அரபி தெரியும்.
இப்போ அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடியவங்க தமிழ் பாடமானாலோ வேற பாடங்கள் எடுக்கிறதா இருந்தாலோ அவங்க வந்து அவங்களோட மொழியில எடுத்தா அவங்களுக்கு புரியும். கணக்கு மேக்ஸ் எடுக்கணும், சோசியல்ஸ் அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொன்னா உருது. ஸோ உருதுலயே தேர்ச்சி பெற்றக்கூடிய ஆசிரியர்களை வச்சு மதரசா மாணவர்களுக்கு அவங்க வந்து ட்ரெயின் கொடுக்குறாங்க. இ- இதெல்லாம் இ- இந்தந்த ப- பயன்கள்லாம் இருக்கிறதுனால தான் நாங்க உங்களை வந்து என்ஐஓஎஸ் மூலியமா அட்மிஷன் எடுங்கன்னு சொல்றோம். இது இது இல்லாம அடிஷனல் பெனிஃபிட்ஸ் என்ன, tenth certificate might become a compulsory I D proof. I D ப்ரூஃபுக்கான, அதாவது இப்போ எஸ்ஐஆருக்காக பதினொன்னு பன்னெண்டு ஆவணங்கள் கேட்கறாங்களா, அந்த மாதிரி டென்த் சர்டிபிகேட்டும் ஒரு காலத்துல வந்து ஒரு ஒரு அவசியமான ஒரு ஆவணமா ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்றாங்க. அதுக்காகவும் நம்ம வந்து முன்கூட்டியே தயாரிப்பு செஞ்சு வச்சிருக்கிறோம். Compulsory document for higher education. நீங்க வந்து மதரசா முடிச்சுட்டு அதிகமா பிஏ எம்பிஏ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா கூட உங்களுக்கு டென்த் சர்டிபிகேட் வேணும். அதே மாதிரி பாஸ்போர்ட்ல நான் இசிஆர், அதாவது இவரும் படிச்சவர் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் எவ்வளவு பெரிய முஃப்தியா இருந்தாலும் சரி, மதரசால எவ்வளவு பெரிய முஹத்தீஸ் ஷேகுல் ஹதீஸா இருந்தாலும் சரி, அவனுக்கு அதெல்லாம் செல்லுபட வராது. நீங்க டென்த் சர்டிபிகேட் வைக்காம ஒரு பெரிய ஷேகுல் ஹதீஸ் போய் பாஸ்போர்ட் எடுத்தாலும் அவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா ஈஸியா நீ வந்து படிக்காதவன் முட்டாளு அப்படின்னு தான் அவங்க வந்து அதை கோடிட்டு காமிப்பாங்க. சோ அந்த ஒரு இது வெளிநாடுகள்ல போனாலும் சரி, அவர் வந்து அந்த நான் இசிஆர்ங்கிற அந்த இது வந்து டென்த் சர்டிபிகேட் மூலியமா கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்றதுக்கும் டென்த் சர்டிபிகேட் ரொம்ப அவசியம் சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு காரணங்களால, ஏன்னா என்ஐஓஎஸ் மூலியமா இவங்க எப்படி ஒரு எ- இது எடுத்திருக்காங்கன்னு சொன்னா, வருஷம் ஃபுல்லா வருஷத்தை ரெண்டு தடவை என்ஐஓஎஸ் ஓட எக்ஸாம்ஸ் நடக்குது. அஞ்சு எக்ஸாம் ஆறு எக்ஸாம் எடுக்கணும், பிராக்டிகல் எக்ஸாம்ஸும் இருக்கு. மதரசாவுடைய மாணவர்களுக்கு எப்படி அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, மதிய நேரங்கள்ல பதினொன்னுல இருந்து பன்னெண்டு ஒரு மணி அந்த நேரங்கள்ல அவங்க வந்து மதரசாவுடைய மாணவர்களுக்கு வருஷம் ஃபுல்லா லைவ் கிளாஸ் எடுக்கிறாங்க. மர்கஸ்ல இதுக்குன்னு சொல்லி டீச்சர்ஸ் அவங்க வந்து அலாட் பண்ணி அவங்க வந்து டெய்லியும் அந்த டைமிங் எல்லாம் லைவ் கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த லைவ் கிளாஸ் வந்து எல்லா மதரசாக்களையும் அந்த டைம்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க இருந்ததுன்னா அதை எடுத்து அவங்களும் அந்த அந்த மாணவர்கள் அதை அட்டன் பண்றாங்க. இன்கேஸ் அவங்களுக்கு அந்த டைம் செட் ஆகல, இஷாக்கு அப்புறம் தான் எங்க மதரசால நாம வந்து மாணவர்களுக்கு டைம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அந்த கிளாஸஸ் எல்லாமே யூடியூப் சேனல்ல ரெக்கார்டட். அந்த மாணவர்கள் அதை இஷாவுக்கு பிறகு அந்த ரெக்கார்டட் வீடியோஸ் எடுத்து போட்டு பார்த்துக்கலாம். சரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு இது வந்து நாம இந்த இது இந்த பிரசன்டேஷன்ஸ் பிபிடி ரெடி பண்ணியிருக்கோமே, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுடைய பிபிடி, இன்னும் ரெண்டு வருஷத்துடைய டேட்டாவை இன்னும் கணக்கு எடுக்கல. அதன் அடிப்படையில பதினஞ்சு ஸ்டேட்ஸ் ஸ்டேட்ஸ்ல வந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த என்ஐஓஎஸ் ஜமியத் உலமா ஓபன் ஸ்கூல், இதுல இன்னொன்னு ஜமியத் உலமா ஓபன் ஸ்கூல் ஏன் வச்சீங்கன்னு சொல்லி கூட ஒரு சர்ச்சை நடந்தது, ஒரு பெரும் பே- பேச்சு பொருளாச்சு. என்ஐஓஎஸ் ஓப்பனிங் ஸ்கூல், எங்க பேரே எடுத்து ஜமியத் ஓபன் ஸ்கூல் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் போச்சு. அதனால ஆரம்பத்துல ஜமியத் ஓபன் ஸ்கூல் தான் இருந்தது. இப்போ இதுக்கு பேர் வந்து ஜமியத் ஸ்டடி சென்டர்னு சொல்லி மாத்திட்டாங்க. பதினஞ்சு ஸ்டேட்ஸ்ல இருக்கு, தொண்ணூத்தோரு டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல, நானூத்தி இருபத்தஞ்சு மதரசாக்கள்ல அல்ஹம்துலில்லாஹ் ஜ- இந்த பாடத்திட்டம் ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலமா மாணவர்கள் டென்த் டுவெல்த் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க.
இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்கின்படி டோட்டல் அட்மிஷன் வந்து பதினாறாயிரத்தி இருநூறு. பாய்ஸ் ஆண்கள் ஆண் குழந்தைகள் வந்து மாணவர்கள் வந்து பன்னெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆண் குழந்தைகள் படிக்கக்கூடிய மதர்சா முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. Smart classes and panel. அந்த நாம சொன்னோம் இதுக்கு முன்னாடி அந்த ரெக்கார்டட் வீடியோஸ்லாம் அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க, லைவ் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஒரு மதர்சாலேயோ இல்ல ஒரு இடத்துலயோ முப்பதுக்கும் மேற்பட்ட அட்மிஷன் எடுத்துட்டாங்க, ஜம்மியத் ஸ்டடி சென்டர் மூலியமா அவங்களுடைய அட்மிஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பேனல் நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஸ்மார்ட் கிளாஸ்க்காக அந்த ஒரு ஸ்கிரீன் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ஸ்மார்ட் கிளாஸ் அந்த அந்த பேனல் வந்து ஜமியத் உலமா வந்து அந்த இடத்துக்கு கொடுக்குறாங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட அட்மிஷன் இருந்தா அந்த ஒரு பேனலுடைய விலை வந்து எண்பதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாயில இருந்து எழுபதாயிரம் வந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும் அந்த பேனல். அதுலயே வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம், ஹோம்ஒர்க் அதெல்லாம் அதுல பாத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேனல் நம்ம சேலம் மதாயிரம் அரபி காலேஜுக்கும் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் அட்மிஷன் வந்து முப்பதுக்கு மேல ஆச்சுன்னு சொல்லி அங்க ஒரு பேனல் நாங்க போடுறோம். அந்த மாதிரி பேனல் வந்து இருநூத்தி முப்பது பேனல் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கணக்கு போட்டு பாருங்க, ஒரு பேனல் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய், இருநூத்தி முப்பது பேனல் எங்க போச்சு? பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இது வரைக்கும் பாஸ் ஆயிட்டாங்க. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நிஸ்வான் மதரசாக்கள்ல ஓடக்கூடிய அந்த பெண் குழந்தைங்களுக்கு அவங்களுடைய அட்மிஷன் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. நிஸ்வான் மதரசா எழுபத்தெட்டு மதரசா வந்து நிஸ்வானுடைய மதரசாவும் இந்த ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலியமா அல்ஹம்துலில்லாஹ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்னதா ஒரு முக்தசர் தாருஃப், சின்னதா ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். நாம என்ன பண்ணணும், நம்மளுடைய வேலை என்ன நம்மளுடைய துறையில. இதுல இன்னொரு விஷயம், வெறும் மதரசா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் இவங்க வந்து இது ஆரம்பிக்கப்படல. A vision to prepare for and provide contemporary education to the madrasa students or dropouts. இரண்டு பேருக்கும் இவங்க எடுத்துங்க, மதரசா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி நம்மளுடைய சமுதாயத்துல ஆறாவது ஏழாவது படிச்சு குடும்ப சூழ்நிலைனால வீட்டு சூழ்நிலைனால அவங்களால படிப்பை கண்டினியூ பண்ண முடியல, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்கன்னா அப்படிப்பட்ட மாணவர்களுக்கும் இந்த ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலியமா அட்மிஷன் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து டென்த் டுவெல்த் எக்ஸாம் எழுத வைக்கப்படுது. நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இப்போ நிறைய யூனிட்டுடைய பொறுப்புதாரிகள்லாம் வந்திருக்காங்க. நம்ம யூனிட்ல நாம இருக்கக்கூடிய மொஹல்லால நாம இருக்கக்கூடிய ஊர்ல எந்த மதரசா இருக்கு, அந்த மதரசால டென்த் டுவெல்த் மாணவர்கள் எழுதுறாங்களா, எழுதுறாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். இல்லைன்னா நாம அவங்க கிட்ட போய் இந்த ஜமியத் ஸ்டடி சென்டரை பத்தி அறிமுகப்படுத்தி அவங்கள வந்து நாம இதுல வந்து அட்மிஷன் வாங்க வைக்கலாம். அதே மாதிரி நம்ம மொஹல்லால இருக்கக்கூடியவங்க இந்த ஜமியத்துடைய ஒரு சர்வே ஃபார்மும் ஒண்ணு காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சர்வே ஃபார்ம் ஒவ்வொரு மொஹல்லா ஒவ்வொரு யூனிட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல எத்தனை பசங்க டிராப் அவுட்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு கணக்கு வந்துடும். அந்த டிராப் அவுட்ஸ் மாணவர்களுக்கு நாம போய் சந்திச்சு அவசியமா அவங்களுக்கு வந்து இந்த டென்த் டுவெல்த் உடைய எக்ஸாம்ஸ் நாம வந்து அவங்களை எழுத வைக்கலாம். அதே மாதிரி நாம வந்து நம்ம மொஹல்லாக்கள்ல இருக்கிறோம், நம்மளுடைய கடைகள்ல இருக்கிறோம், நம்ம சொந்தத்துல இருக்கிறவங்க கடைகள்ல இருக்கிறாங்க, எங்கேயாவது ஹோட்டலுக்கு போறோம், டீ குடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா அங்க நம்ம நம்ம சமுதாயத்துடைய பசங்க சின்ன குழந்தைங்க சின்ன மாணவர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னா அவங்ககிட்ட பேசுறது, எப்பா ஏன்பா வேலை செய்யல, என்ன ஆச்சு, குடும்ப நிலவரம் என்ன, வீட்டுல யார் இருக்கிறாங்க, படிச்சியா இல்லையா, ஏன் டிஸ்கண்டினியூ பண்ணிட்ட, அப்படிப்பட்ட மாணவர்களை நாம தேர்ந்தெடுத்து அவங்களை நாம வந்து இந்த ஜமியத் சென்டர் மூலியமா, அவங்க ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலியமா அவங்கள வந்து நாம வந்து இதுல அட்மிஷன் வாங்கி டென்த் டுவெல்த்துக்காக அவங்கள வந்து அட்மிஷன் பண்ண வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த டென்த்து ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலியமா நானும் வந்து அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சு ஆறாவதுல அட்மிஷன் வாங்கின உடனே நிப்பாட்டி மதரசா அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜமியத் ஸ்டடி சென்டர் மூலியமா தான் அல்ஹம்துலில்லாஹ் சேலத்துல அந்த கோஆர்டினேட்டர் வந்திருந்தார் மௌலானா. அப்போதான் வந்து மதரசா மசாரிலும் அதுக்கப்புறம் யூசுஃபியா, மர்கசுல் உலூம், சங்ககிரி இந்த மதரசாக்கள்லாம் நாம அவர் கூட போயிருந்தோம். போய் காமிச்சோம். அவர் எல்லாம் இன்ட்ரோடக்ஷன் மாணவர்கள் முன்னாடி பண்ணாரு. இதனா என்ன, மாணவர்கள் கேள்வி கேட்க- கேட்டாங்க, டவுட் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற உஸ்தாதுகள், அங்க இருக்கிற பொறுப்புதாரிகளுக்கு எல்லாம் புரிய வச்சாரு, இதனோட பலன்கள் என்ன, என்ன செயல்முறை அப்படின்னு சொல்லி. அதை பார்த்து நமக்கும் ஆசை வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவர்கிட்டயே நாமளும் அட்மிஷன் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல தான் நாங்களும் ஒரு டென்த்துடைய எக்ஸாம் அல்ஹம்துலில்லாஹ் எழுதினோம். கிருஷ்ணகிரியில வந்து பொதுவா வந்து நம்மளுடைய மாணவர்களுக்காக அங்க அட்மிஷன் நடக்குது. இந்த இந்த பெட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய அட்மிஷன் வந்து அட்மிஷன் போட்டோம் கிருஷ்ணகிரிக்காக தான், நான் கிடைக்கல எங்களுக்கு தர்மபுரியில கிடைச்சது. அந்த அஞ்சு எக்ஸாமுக்காக டெய்லியும் தர்மபுரி வரைக்கும் போயிட்டு எக்ஸாம் கொடுத்துட்டு வந்தோம். அதே டைம்ல தான் மர்க்க மதரசா மசாயிரமுடைய மாணவர்களும் நம்ம கூட இருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய எக்ஸாம் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சது. நல்ல, அதாவது ஸ்கூல்ல டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் வருஷம் ஃபுல்லா எப்படி அவங்க அவங்களுடைய உள்ளத்துலயும் சரி, மென்டலையும் சரி, பிசிக்கலையும் சரி, அவங்களை எப்படி ஒரு பயம் காமிச்சு வச்சிருக்காங்க. டென்த்தாப்பா நீ எதுவும் பண்ணக்கூடாது, தொழுகை போகாத, மதரசா போயிட்டு இருக்கியா, ஃபர்ஸ்ட் மதரசால தான் நின்னுரு, மக்தபுக்கும் போகாத, நீ வந்து ஃபர்ஸ்ட் டென்த் டென்த்துக்கு வந்துட்ட, காலையில டியூஷன், நைட்டு டியூஷன், ஹோம்ஒர்க் அது இதுன்னு சொல்லி ஒரு விதமான ஒரு பயத்தை வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு கொடுத்துறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதனால அவங்க அந்த அளவுக்கு மென்டல் ப்ரெஷர்ல இருந்து படிப்புக்கு டைம் கொடுத்து கூட எந்த அளவுக்கு மார்க் வருதோ அதோட கொஞ்சம் அதிகமா தான் நம்மளுடைய மார்க்கும் வந்தது. அஹ் அது மாஷா அல்லாஹ் அந்த அளவுக்கு நல்ல ஒரு மார்க் தான் வந்தது. இப்போ அதை வச்சு தான் அல்ஹம்துலில்லாஹ் பாஸ்போர்ட் நம்ம அப்ளை பண்ணிருக்கோம்.